அமெரிக்கா வாழ் ஆப்பிரிக்கரான டாலியாவுக்கு புத்தகம் படிப்பதில் ஆர்வம் அதிகம். டாலியாவுக்கு 18 மாதங்கள் ஆனபோது அவருடைய தாய் ஹெலிமா கதைகளை வாசித்து காண்பிப்பாராம். அதை கேட்ட டாலியாவும் அம்மா சொல்கின்றவற்றை சத்தமாக சொல்ல ஆரம்பித்திருக்கிறாள். டாலியாவுக்கு 3 வயதான போது தானாக புத்தகங்களை படிக்க தொடங்கினாள். இதை பார்த்த ஹெலிமா டாலியாவை தொடர்ந்து நூலகங்களுக்கு அழைத்து சென்றிருக்கிறார். அதைத் தொடர்ந்து டாலியா 4 வயதிலேயே 1000 புத்தகங்களை படித்து முடித்து பலரையும் வாவ் சொல்ல வைத்திருக்கிறாள். முதலில் நான் சொல்ல சொல்ல கதைகளை கேட்டு வந்த டாலியா ஒரு கட்டத்தில் தானாகவே படிக்க ஆரம்பித்து விட்டாள். எங்கள் குடும்பத்திலிருந்து ஒரு பெண் சிறந்த புத்தக வாசிப்பாளராக வர வேண்டும் என்ற ஆசை டாலியா மூலமாக நிறைவேற்றியுள்ளது. அவளுடைய ஆசைகளை வளர்ச்சியை பார்த்த பிறகு நூலக கூட்டமைப்புக்கு கடிதம் எழுதி என் மகளை கௌரவிக்க வேண்டுகோள் வைத்தேன் என்பவரின் ஆசையை 2017ஆம் ஆண்டு நிறைவேற்றி இருக்கிறார். அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் என்ற நூலகம் உலகிலேயே மிகப்பெரிய நூலகமாக கருதப்படுகிறது. இந்த நூலகத்திற்கு டாலியா அழைத்து வரப்பட்டு நூலகர் இருக்கையில் அமர வைத்து கௌரவிக்கப்பட்டார். இதன் மூலம் உலகிலேயே மிக குறைந்த வயதில் நூலகரான சிறுமி என்ற பெருமையும் இவளுக்கு கிடைத்துள்ளது. ஒரு நாள் நூலகராக நியமித்து அங்குள்ள நூலக பணியாளர்களுடன் பேசிய டாலியா, குழந்தைகள் எழுதி பழக வெள்ளை நிறத்தில் சுவர் பலகை வைக்க வேண்டும் என்று ஆலோசனை தெரிவித்துள்ளார். எனக்கும் லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் நூலகத்திற்குமான பந்தம் 4 வயதிலிருந்தே தொடர்கிறது. அன்றிலிருந்து இன்று வரை நான் நிறைய புத்தகங்களை வாசித்திருக்கிறேன். அதிக முறை லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் நூலகத்திற்கு வந்து சென்றிருக்கிறேன். இதன் தாக்கத்தினால் நான் பெரியவளாகிய நூலகராக வேண்டும் என்பதே என்னுடைய கனவாக வைத்திருக்கிறேன் என்று சமீபத்தில் யூடியூப் வீடியோவில் தெரிவித்துள்ளார் டாலியா. இவளை பார்த்து மற்ற பெற்றோர்களுக்கு தங்கள் குழந்தைகளுக்கும் சிறு வயது முதலே புத்தக வாசிப்பு பழக்கத்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும் என்ற நம்பிக்கையை வார்த்தைகளால் சொல்கிறார் டாலியாவின் தாய் ஹெலிமா.